ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் பிரச்சார கூட்டம் யாழில் இடம்பெற்றது. சஜித் பிரேமதாசவை ஆதரித்து கிளிநொச்சியில் தேர்தல் பிரச்சார கூட்டம். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலையில் மோதல், மாணவர்களை வெளியேறுமாறு அறிவிப்பு. தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை, அரசின் உண்மையான இறுதி நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டும், குரலற்றவர்களின் குரல் அமைப்பு கோரிக்கை. எனது ஆட்சியில் மஹிந்தவுக்கே பிரதமர் பதவி, நாடாளுமன்றமும் உடனடியாக கலைக்கப்படும், நாமல் பகிரங்கம். தென்னிலங்கை வேட்பாளர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு தேசிய பிரச்சினை தொடர்பில் பேசுவதே இன பிரச்சினைக்கான தீர்வாக அமையும், சமூக செயற்பாட்டாளர் செல்வின் கருத்து. அமைச்சரவை முடிவுகள் குறித்து கடும் அதிருப்தியில் தேர்தல் ஆணையகம். மன்னாரில் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்து நடைபெறவுள்ள பொதுக்கூட்டம். தமிழரசு கட்சியின் நிலைப்பாட்டை ஸ்ரீதரன் ஏற்றுக்கொண்டதாக கூறும் சுமந்திரன். தமிழர்கள் ஒன்றுபட்டுள்ளார்கள் என்பதை சர்வதேசத்திற்கு காட்ட வேண்டும், கிழக்கிலங்கை இந்து குருமார் ஒன்றியம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பிரச்சார கூட்டம் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. பிரச்சார கூட்டத்தில் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் தம்பித்துரை ரஜீவ் உள்ளிட்ட கட்சியின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
2019 පස්සේ යාපනයේ සංවර්ධනය ආවේ නැහැ.
2015ஆம் ஆண்டுக்கு பிறகு
මම විශ්වාස කරනවා මට වගකීමක් තියෙනවා ඒ සංවර්ධනය නතර කරපු තැනින් ඉස්සරහට අරගෙන යන්න.
நான் நம்பிக்கை அடைகிறேன், எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது, இந்த நாட்டை முன்னேற்ற
විශේෂයෙන්ම තරුණ පරම්පරාව රැකියා හදන්න.
உண்மையிலே நான் சொல்வதால் ஒரு முக்கியமான நான் கூற
යාපනයේ ජාත්‍යන්තර තලයේ ක්‍රීඩාංගණ වගේම තොරතුරු තාක්ෂණ ටෙක්නොලොජි පාර්ක් එකක් යාපනයේ ස්ථාපනය කරනවා.
அதாவது யாழ்ப்பாணத்திலே தேசிய ரீதியான
இதேவேளை ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்றது. இதன்போது ஊடகவியலாளர்கள் பல கேள்விகளை கேட்டிருந்தார்கள். அதற்கு நாமல் ராஜபக்ஷ பதிலளித்திருந்தார்.
நூற்றுக்கணக்கானவர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் கடந்த காலங்களில். இது நாமல் ராஜபக்ச அவர்களுடைய வாக்கு வங்கியில் பாதிப்பை ஏற்படுத்தும்.
පොදු ජන පෙරමුණ ඉඳලා දැන් රනිල් මහත්තයා ඉන්න මන්ත්‍රීලා හින්දා අපේ වෝට් එකට බලපෑමක් තියෙනවා.
නෑ, මම ඒක විශ්වාස කරන්නේ නෑ. මොකද දැන් අපි දැක්කනේ උතුරෙත් ඔබතුමාලා දැක්ක පහුගිය කාලෙත් මන්ත්‍රීවරු ආණ්ඩු පක්ෂ වලට ආවා. හැබැයි ඡන්දෙ ගියේ නෑ. මොකද වෝටර් බුද්ධිමත්. පොලිටිෂියන්ස් තමයි පැත්ත මාරු කරන්නේ. ඡන්දදායකයා පිල් මාරු කරන්නේ නෑ. පොලිටිෂියන්ස්ලා තමයි හැමදාම හැම පක්ෂෙම හැම ආණ්ඩුවකටම යන්නේ. ඒකේ රිසල්ට් එකක් විදිහට ඉතින් 94 ඉඳන් කැබිනට් එකේ ඉන්න අයත් ඉන්නවා. හැබැයි මම හිතනවා ඡන්දදායකයා එහෙම පක්ෂ මාරු කරන්නේ නෑ. ඒ අය හරි ප්‍රතිපත්තිගරුකයි. හර්ට් වෙලා ඇති, ප්‍රශ්න ඇති, දුකෙන් ඇති, තරහ වෙලා ඇති සමහර ඒවා වුණේ නෑ කියලා. හැබැයි අවසානයේ මං හිතනවා ඒ අය යථාර්ථය තේරුම් ගනී. ඉතින් මොකද අපි හිතලා කිසි කෙනෙක්ට හානියක් කළා නෑ. අපි සැලසුම් කරලා මේ රටට හානියක් කළත් නෑ. ඉතින් හින්දා අපෙන් අඩුපාඩු වෙලා තියෙනවා නම් ඒ කට්ටියව තේරුම් ගනී. අපි ඒවා නිවැරදි කරගෙන ඉස්සරහට යනවා.
Do you really believe that you are the leading candidate among the four main candidates?
No, I think it's all up to the voters, end of the day, to decide who they are going to vote. But our political party is the largest political party in the country, and we have the biggest political network in the country, and we have done the most amount of development. No one can question us on that. So I'm sure people will vote, be wise and use their vote right.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரான சஜித் பிரேமதாசவை ஆதரித்து கிளிநொச்சி 155ஆம் கட்டை சந்தையில் தேர்தல் பிரச்சார கூட்டமானது இன்றைய தினம் நண்பகல் நடைபெற்றது. குறித்து தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினரும் பேராசிரியருமான GL Peiris, ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதிச் செயலாளரும் வடமாகாண இணைப்பாளருமான உமா சந்திர பிரகாஷ், கட்சியின் மாவட்ட பிரதான அமைப்பாளர் மரியசீலன் உள்ளிட்ட கட்சியின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தை இன்றைய தினம் மாலை 6 மணி முதல் தற்காலிகமாக மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து மாணவர்களையும் இன்று மாலை 6 மணிக்குள் பல்கலைக்கழக வளாகத்தை விட்டு வெளியேறுமாறு நிர்வாகம் அறிவித்துள்ளது. அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதே ஆட்சி அதிகாரத்துக்கு உகந்தது என தெரிவித்துள்ள குரலற்றவர்களின் குரல் அமைப்பு, இனத்தின் பெயரில் நாளுக்கு நாள் வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் தமிழ் அரசியல் கைதிகளினதும் விடுதலை விடயத்தில் அரசின் உண்மையான இறுதி நிலைப்பாட்டை பொதுவெளியில் தெரிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டில் அந்த அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கோமகன் மற்றும் அரசியல் கைதிகளின் உறவினர்கள் இணைந்து யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடாத்திய ஊடக சந்திப்பின் போதே மேற்படி கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இதன்போது அவர்கள் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளனர்.
அரசியல் கைதிகள் விடுதலை செய்வதே ஆட்சி அதிகாரத்துக்கு உகந்தது. தேசிய சிறை கைதிகள் தினம் 2024.
ஜனநாயக பெயர் கொண்டமைந்துள்ள இலங்கை நாட்டில் இன்று 116வது தேசிய சிறை கைதிகள் தின நிகழ்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. சுமார் 13,000 சிறை கைதிகளை மாத்திரமே தடுத்து வைக்கக்கூடிய இடவசதியினை கொண்ட சிறை கூடங்களுக்குள் 24,000 கைதிகளை திணித்து அடைத்து வைத்து கொண்டிருக்கின்ற நிலையிலேயே சிறைத்துறை இந்த கைதிகள் தின நிகழ்வை மேற்கொண்டு வருகின்றது என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. இருப்பினும் உணவு, நீர், சுகாதாரம் மற்றும் மருத்துவம் போன்ற அடிப்படை கட்டமைப்புகள் போதுமற்ற நிலையில் பெயருக்காக கொண்டாடப்படுகின்றதா இந்த தேசிய சிறை கைதிகள் தினம் என்ற கேள்வி எழுகின்றது. இத்தனை மோசமான கட்டமைப்பை கொண்டிருக்கும் சிறைக்குள்ளேயே சமூகத்தை நேசித்த எமது தமிழ் அரசியல் கைதிகள் 30 ஆண்டுகளாக வாடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பது எத்தனை கொடூரமானது. எமது நாடு ஜனநாயக நாடு. நாம் கருணை அன்பு மிக்கதொரு பாரம்பரிய சமூக சமயத்தை சார்ந்தவர்கள். மறப்போம் மன்னிப்போம் என்பது எமது கொள்கையின் ஒரு அங்கம் என மேடை முழக்கம் செய்கின்ற அரசும் அதன் அதிகாரமும்தான் எமது தமிழ் அரசியல் கைதிகளை பழி தீர்க்கும் போக்கில் 30 ஆண்டுகளாக சிறைக்குள் தடுத்து வைத்து கொண்டிருக்கின்றதா என கேட்கின்றோம். இன்று தேர்தல் பரப்புரைகளாலும் எண்ணற்ற வாக்குறுதிகளாலும் நாடு நிரம்பி ததும்பிக் கொண்டிருக்கின்றது. ஆன போதிலும் தமிழ் இனத்தின் பெயரில் 3 தசாப்த காலங்களாக சிறையில் கொடுமை அனுபவித்து வரும் எமது தமிழ் அரசியல் கைதிகள் நரக வாழ்க்கைக்கான முற்றுப்புள்ளியின் எல்லை இதுவரை தெரியவில்லை. உண்மையிலேயே ஒரு ஜனநாயக நாட்டினுடைய சட்டங்களை அமுல்படுத்துகின்ற நீதித்துறையும் அதற்கு ஒப்ப இயங்குகின்ற சிறைத்துறையும் அரச இயந்திரத்தின் முக்கிய இரு பிரிவுகளாகும். இவை குற்றம் காணும் குடிமக்களை சீர்திருத்தி குறிப்பிட்டதொரு காலத்துக்குள் மீண்டும் அவர்கள் சமூகத்துடன் சேர்ந்து வாழ்வதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கும் பொறுப்புக்குரிய நிறுவனங்களாகும். ஆனாலும் தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை விடயத்திலே அரசும் அதன் இயந்திரங்களும் மாற்றாந்தாய் மனப்போக்குடன் நடந்து கொள்வதன் நோக்கம் என்ன? காலம் காலமாக கதிரையேறும் சிங்கள ஆட்சி அதிகாரங்கள் தமிழ் மக்களை ஏமாற்றி வாக்குச் சூறையாடும் கலாச்சாரத்திற்கு இனிமேலாவது முற்றுப்புள்ளியிட வேண்டும். மக்களினதும் சர்வதேசத்தினதும் பார்வை கோணங்களை திசை மாற்றும் கைங்கரியத்தை கைவிட வேண்டும். நிச்சயமாக இதற்கு மேலும் கால வீணடிப்பு செய்யாது தமிழ் மக்களின் தீர்க்கப்பட வேண்டிய அவசர அடிப்படை விடயங்களுக்கு தீர்வினை கூற வேண்டும்.
குறிப்பாக இனத்தின் பெயரில் நாளுக்கு நாள் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கும் 10 தமிழ் அரசியல் கைதிகளினதும் விடுதலை விடயத்தில் அரசின் உண்மையான இறுதி நிலைப்பாட்டை பொதுவெளியில் தெரிவிக்க வேண்டும் என்பதை குரலற்றவர்களின் குரல் மனிதநேய அமைப்பினராகிய நாம் இந்த ஆண்டு தேசிய கைதிகள் தின பகிரங்க கோரிக்கையாக முன்வைக்கின்றோம். அவ்வாறில்லையேல் இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரங்களுக்கும் அதற்கு துணை செய்யும் குடிமக்களுக்கும் தமிழினத்தின் சாபக்கேடென்பது தவிர்த்தொதுக்க முடியாது ஒரு காலத்தின் நியதியாகும் என்பதனை நினைவூட்ட கடமைப்படுகின்றோம்.
மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு லிங்காஸ்வர கீதம் வழங்கும் பன்முக நோக்கில் பாரதி என்னும் விசேட நிகழ்வானது நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. வடமராட்சி வல்லையில் உள்ள விக்னேஸ்வரா திருமண மண்டபத்தில் நேற்றைய தினம் புதன்கிழமை மாலை 4 மணிக்கு இந்த நிகழ்வானது நடைபெற்றது. லிங்காஸ்வர கீத இயக்குனர் சாஜிதா அட்ஜயலிங்கம் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வின் பிரதம அதிதியாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சத்குணராஜாவும், சிறப்பு அதிதிகளாக வர்த்தகர் சண்முக சுந்தரம் பிரேம்குமாரும், பாடலாசிரியர் வெற்றி துஷ்யந்தனும் கலந்து கொண்டதுடன் மங்கள விளக்கேற்றலுடன் நிகழ்வுகள் இடம்பெற்றன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தாம் வெற்றி பெற்றால் பிரதமர் பதவியை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்க உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அரசியல் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் தாம் வெற்றி பெற்றால் எதிர்வரும் 22ஆம் தேதியே நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்றும் தமது தரப்பினரின் ஒத்துழைப்புடன் இடைக்கால அமைச்சரவை ஒன்று உருவாக்கப்படும் என்றும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த தேர்தலிலே மக்களை கூறு போட நாங்கள் விரும்பவில்லை என பொது கட்டமைப்பின் உறுப்பினர் மரியாம்பிள்ளை செல்வின் இரேனியஸ் தெரிவித்தார்.
ஏன் நாங்கள் அரியநேத்திரன் அவர்களின் சங்கு சின்னத்திற்கு மட்டும் வாக்களிக்க வேண்டும் என்பதை நாங்கள் இங்கு சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் தமிழ் மக்கள் எல்லோரும் ஓரடியில் சேர்ந்து செயற்பட வேண்டிய காலத்தின் தேவையில் ஓரணியாக திரண்டு அதன் மூலம் நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளையும் அபிலாசைகளையும் மட்டுமல்ல எங்களுடைய செயற்பாடுகளையும் ஒருங்கிணைத்து தேசத்தை கட்டியெழுப்ப வேண்டிய மிக உன்னதமான தருணத்தில் இங்கு இருக்கின்றோம். அத்தகைய நிலைமையில் தமிழர் ஒரு தரப்பாக எவ்வாறு திரள்கின்றோமோ அதே போன்றுதான் நாங்கள் சிங்கள மக்களையும் சிங்கள ஆட்சியாளர் தரப்பையும் ஒரு தரப்பாக கொள்ள வேண்டி இருக்கின்றது.
கடந்த 70-80 வருஷங்களாக அவர்கள் தங்களுக்குள் கூறுபட்டு நின்று மாறி மாறி எங்களுக்கு தரக்கூடியவைகளை ஒருவரை ஒருவர் மறுத்து நின்று குழப்பியுள்ளார்கள். எனவே அத்தகைய நிலைமையில் நாங்களும் அந்த அந்த சடுகுடு ஆட்டத்திற்குள் அவர்களை கூறுபடுத்தி ஒரு பகுதியோடு சேர்வதன் மூலமோ ஒரு பகுதியோடு ஆதரவளிப்பதன் மூலமோ மறுபகுதியை எங்களுடைய கோரிக்கைகள் எங்களுடைய வேண்டு அபிலாசைகளுக்கு எதிராக செயல்படுவதற்காக தூண்டுவதற்கு நாங்கள் காரணமாக இருக்கக்கூடாது. சிங்கள மக்களும் சிங்கள அரசியல் தரப்புகளாக எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த தரப்புகளாக இருந்தாலும் சரி, எந்த வேட்பாளராக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவரும் ஒன்றுபட்டுத்தான் இந்த இலங்கையின் தேசிய இன பிரச்சனையை தீர்வு காண்பதற்கான ஒரு முகமாக தமிழர் தரப்போடு பேச வேண்டும். இது வெறுமனே ஒரு சின்ன சின்ன நலன்களுக்காக பேரம் பேசுகின்ற விடயம் அல்ல. இலங்கையை நீடித்த அமைதிக்கும் தமிழ் மக்களிலும் சிங்கள மக்களுடைய சுபிட்சமான எதிர்காலத்திற்கும் ஒரு நிலையான அரசியல் தீர்வை கண்டறிய வேண்டும் என்று சொன்னால் இரண்டு தரப்புகளும் தங்களுக்குள் முதல் ஒருமித்த கருத்து ஒருமிக்கு வர வேண்டும். அவ்வாறு வர வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் எவ்வாறு எங்களுடைய பொது வேட்பாளர் ஊடாக எங்களுடைய கருத்து ஒருமைப்பாடை கட்டியெழுப்ப போகின்றோமோ அதே போன்று தென்னிலங்கையிலும் உள்ள வேட்பாளர்கள் தங்களுக்குள் எவ்வாறு போட்டி போட்டாலும் எங்களுடன் தேசிய இன பிரச்சனையை கையாளுகின்ற விடயத்தில் அவர்கள் ஒன்றுபட்ட தளமாக வர வேண்டும். எனவே நாங்கள் அவர்களுக்குள் போய் இவர் நல்லவர், அவர் கூடாதவர், இவருக்கு இயலும், அவருக்கு இயலாது, இவர் செய்வார், அவர் செய்ய மாட்டார், இவர் சொல்லியுள்ளார், அவர் சொல்லவில்லை என்றெல்லாம் நாங்கள் அடையாளம் காண முடியாது. நாங்கள் அவர்களை எல்லாம் ஒரு தரப்பாக கருதுவோம். எனவே நாங்கள் அவர்களுக்கு வாக்களிக்க தேவையில்லை. அது சிங்கள மக்களை தீர்மானிக்கட்டும் அவர்களுக்கு வாக்களிப்பது பற்றி. நாங்கள் ஒரு தரப்பாக எங்களை கட்டியெழுப்புவோம். சிங்கள மக்களையும் சிங்கள தரப்பாரையும் கூட நாங்கள் கூறுவோம், நீங்கள் எல்லோரும் இணைந்து ஒரு தரப்பாக பாருங்கள், அப்பொழுதுதான் நாங்கள் இலங்கைக்கான தேசிய இன பிரச்சனையை தீர்க்க முடியும் என்று சொல்லி. ஏனென்றால் அதன்று முதன்மையாக இருக்கின்றது. அதை விடுத்து இது ஒரு சாதாரண சின்ன சின்ன அனுகூலங்களுக்காக சோரம் போகின்ற விடயம் அல்ல. எனவே இந்த விடயம் தெளிவாக இருக்க வேண்டும். இம்முறை தமிழ் மக்கள் வாக்களிக்கும் போது இந்த விடயத்தில் நீ கட்டாயமாக சங்கு சின்னத்திற்கு மட்டும்தான் வாக்களிக்க வேண்டும். ஏனைய தெரிவுகளுக்கு அவர்கள் போகக்கூடாது. அதே போன்று நாங்கள் இலங்கையில் வாழுகின்ற ஏனைய மக்களையும் தேசிய இனங்களையும் சிங்கள மக்கள், முஸ்லிம் மக்கள், மலைய மக்கள் அனைவரையும் கூட கேட்கின்ற ஒரே ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், தமிழ் மக்களை ஒன்று கொண்ட பலமாக ஒருமித்த சக்தியாக திரட்டுவதற்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எனவே இந்த இடத்தில் பொது வேட்பாளருக்கு நீங்கள் சங்கு சின்னத்துக்கு ஆதரவளிப்பதன் மூலம் தமிழ் மக்கள் தங்களுக்குள் கூறுபட்டிருந்து பல்வேறு அரசியல் கருத்துக்களால் முரண்பட்டு கொண்டு ஒரு சரியான திசை நோக்கி முன்னோக்கி நகர முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்ற இந்த அவல நிலையிலிருந்து தமிழ் மக்கள் மாறுவதற்கும் ஒரு உறுதியான பலங்கொண்ட சக்தியாக தமிழ் மக்கள் மாறுவதன் மூலம் நீங்களும் கூட உறுதியான சக்திகளாக இந்த பல தேசிய இனங்கள் வாழுகின்ற இந்த தீவில் பல தேசிய இனங்களை ஒருமித்து வாழக்கூடிய சமமான அங்கீகாரம் கொண்டு ஒருமித்த இனங்களாக மாறக்கூடிய வாழக்கூடிய வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்க முடியும். அதன் மூலம்தான் நிலையான தீர்வை கண்டறிய முடியும். இலங்கையின் தேசிய இன பிரச்சனை என்பது வெறுமனே ஒரு அதிகார பரவலாக்கல் பற்றிய பிரச்சனையோ, அதிகார பகிர்வு பற்றிய பிரச்சனையோ, நிர்வாக அதிகாரங்களை கையளிப்பது பற்றிய பிரச்சனையோ, சில அபிவிருத்தி பிரச்சனைகளை கையாளுவது பற்றிய பிரச்சனையோ அல்ல. இந்த தீவில் வாழுகின்ற தேசிய இனங்களை அங்கீகரிப்பது, பரஸ்பரம் அங்கீகரிப்பது என்பதுதான் முதலாவது. பரஸ்பரம் அங்கீகரித்தால் அடுத்ததாக அவர்களுக்கான உரிமை, அவர்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் அவர்கள் தங்களுடைய ஜனநாயக பெரும்பான்மையை கட்டமைத்து தேசிய அரசுகளிலோ அல்லது நடு ஆட்சியிலோ ஒன்றிணைந்த ஆட்சியிலோ சேரும்போது பலம் கொண்டவர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளை கட்டமைக்க வேண்டும். நாங்கள் 4-5 தேசிய இனங்களாக இந்த தீவில் இருக்கும் போது பலம் கொண்ட தூண்களாக அந்த தேசிய இனங்களை கட்டமைக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ் மக்கள் தங்களை ஒரு பலம் கொண்ட தேசிய இனங்களாக அரசியலும் பொருளாதாரத்திலும் வாழ்வியலிலும் சமூகவியல் மேனைய விடயங்களும் தங்களை ஒன்றிணைக்க வேண்டும். எனவே அந்த நோக்கத்திற்காகத்தான் நாங்கள் பொது வேட்பாளரை முன்னிறுத்தியுள்ளோம். எனவே பொது வேட்பாளராக நாங்கள் ஒன்றிணைவோம். சங்கு சின்னத்திற்கு மட்டும் நாங்கள் வாக்களிப்போம். ஏனைய வேட்பாளர்களை நாங்கள் கூறு போட தேவையில்லை. அவர்கள் தங்களுக்குள் ஒரு ஒற்றுமையை தேர்தலுக்கு பின்பும் ஒரு ஒற்றுமையாக வந்து எங்களுடைய பிரச்சனையை தீர்க்க நாங்கள் அவர்களுக்கான வாய்ப்புகளை வழங்குவோம். நாங்கள் அவர்களை கூறுபடுத்தி அவர்களை மதிப்பீடு செய்கின்ற ஒரு விஷ பரீட்சைக்கு நாங்கள் போக தேவையில்லை. எனவே இன்றைய எங்களுடைய எனது வேண்டுகோளாக இருப்பது, நீங்கள் எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் உங்கள் அயலும் உங்களை சுற்றுச்சூழலும் உங்கள் நண்பர்களும் அனைவரும் தவறாமல் தேர்வு வாக்குச்சாவடிகளுக்கு சென்று திரு பாக்கியசெல்வம் அரியநேத்திரன் அவர்களுடைய சின்னமான சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து தமிழ் மக்களை ஒரு திரட்சியாக கட்டமைப்பதன் மூலம் செப்டம்பர் 21ற்கு பின் நாங்கள் முன்னெடுக்கின்ற தமிழ் தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான அந்த மிகப்பெரிய நிகழ்ச்சி திட்டத்தில் நிகழ்ச்சி திட்டத்துக்கு வலுக்கூட்டுமாறு உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அமைச்சரவையால் அண்மையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து இலங்கை தேர்தல் ஆணையகம் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. அதில் சில முடிவுகள் ஒரு வேட்பாளரின் தெளிவான ஒப்புதல்களாக கருதப்படுவதாக ஆணையகம் குறிப்பிட்டுள்ளது. எனினும் அமைச்சரவையின் எந்தவொரு தீர்மானத்தையும் நிறுத்துவதற்கு ஆணையகத்துக்கு அதிகாரம் இல்லை என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் சில முடிவுகளை ஒத்திவைக்க ஆணையகம் பரிந்துரைத்துள்ளது. உதாரணமாக சிறப்பு மாதாந்த உதவித்தொகையான 3000 ரூபாய் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு செப்டம்பர் முதல் நடைமுறைக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் அதனை அக்டோபர் மாதத்துக்கு பின் நடைமுறைப்படுத்த ஆணையகம் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை அண்மைய அமைச்சரவை அனுமதிகளை ஒரு வேட்பாளரை ஊக்குவிக்கும் செயல்களாக கருதுவதாக ஜனநாயக சீர்திருத்தங்கள் மற்றும் தேர்தல் கற்கைகளுக்கான நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரனை ஆதரித்து மாபெரும் பொதுக்கூட்டமானது நாளைய தினம் மாலை 3 மணிக்கு மன்னார் நகர பேருந்து நிலையத்தில் இடம்பெறவுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் ஏற்பாட்டில் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் மோகன்ராஜின் ஒருங்கிணைப்பில் குறித்த பொதுக்கூட்டமானது நடைபெற உள்ளது. குறித்த பொதுக்கூட்டத்தில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சார்பில் அரசியல் கட்சி தலைவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கின்றார்கள். இந்த பொதுக்கூட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கும் என்ற கட்சி ரீதியிலான நிலைப்பாட்டை நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஏற்றுக்கொண்டார் என அந்த கட்சியின் பேச்சாளர் MA Sumanthiran சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் தனது தனிப்பட்ட தீர்மானம் பொது வேட்பாளரை ஆதரிப்பது என கூறியதாகவும் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் கடந்த 10ஆம் தேதி இடம்பெற்ற கட்சி கூட்டம் தொடர்பில் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு விளக்கம் அளிக்கையிலேயே அவர் இந்த விடயத்தினை கூறியுள்ளார். இதன்போது தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கும் நிலைப்பாடு என்பது 5 கூட்டங்களில் மேற்கொண்ட தீர்மானம். அனைவரும் கூறுவதைப் போல ஒரு கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட முடிவு அல்ல. பிப்ரவரி மாதத்தில் இருந்து 5 கூட்டங்களில் படிப்படியாக மேற்கொள்ளப்பட்ட முடிவே இதுவாகும். இதில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் கூட முதலாவது பொதுக்கூட்டத்தில் பேசப்பட்டது. அதில் இருவரை தவிர அனைவரும் அதற்கு எதிராகவே பேசினார்கள். தொடர்ந்து இரண்டாவது கூட்டத்தில் அரியநேத்திரன் கலந்து கொண்டார். அதில் அவர் இந்த கூட்டத்தில் தமிழ் பொது வேட்பாளருக்கான எதிர்ப்பை இந்த கூட்டத்தில் அறிவிக்க வேண்டாம் என்றார். தொடர்ந்து தமிழ் பொது வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட பின்னர் இடம்பெற்ற மூன்றாவது கூட்டத்திலே அரியநேத்திரனுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கையை எடுத்திருந்தோம். அதற்கு அடுத்த கூட்டத்தில் அரியநேத்திரனுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்கின்ற தமிழரசு கட்சி சார்ந்த உறுப்பினர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்ற தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது.
இவை அனைத்திலும் கட்சி தலைவர் உட்பட அனைவரும் கலந்து கொண்டிருந்தனர். இறுதியாகவே நாங்கள் தமிழ் பொது வேட்பாளரை புறக்கணித்தும் சஜித்தை ஆதரிக்கும் தீர்மானத்தை மேற்கொண்டோம். இது ஒன்றும் இறுதியாக திடீரென எடுக்கப்பட்ட முடிவு அல்ல என்றார். தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தமிழர்களின் சுய நிர்ணயம், பொது வாக்கெடுப்பு தொடர்பில் தெளிவான நிலைப்பாடு இல்லை என ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் தலைவர் அனந்தி சசிதரன் தெரிவித்துள்ளார். வடமராட்சி ஊடக இல்லத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சில சில குறைபாடுகள் இருந்தாலும் கூட அதில் நாங்கள் பொது வாக்கெடுப்பை மையப்படுத்தாத ஒரு பக்கமும், மற்றது ஒரு விடுதலை அரசியல் நோக்கி அது செல்வதற்கான பக்கமும், இந்த சுயநிர்ணய உரிமை இறைமை என்கின்ற பக்கத்தில் ஒரு எங்களுடைய தமிழர் தேசம் என்ற பக்கத்தில் ஒரு தெளிவான வழி வரைபடம் எட்டப்படாத ஒரு பக்கமும் அதில் இருக்கிறது. அந்த குறைபாடுகளை அவர்கள் நிவர்த்தி செய்வார்கள் என்று நம்புகிறேன். இப்பொழுது தமிழ் பொது வேட்பாளராக சங்கு சின்னத்தில் போட்டியிருக்கின்ற அரியநேந்திரன் அவர்கள் இப்போ மக்களுக்கு ஒரு குறியீடு, எங்களுக்கு ஒரு குறியீடு, ஒரு அவரை நாங்கள் குறியீடாகத்தான் பார்க்கின்றோம். இவர் ஒரு நிழல் ஜனாதிபதியாக தமிழர்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடியவராக, சர்வதேசத்தில் பேசக்கூடியவராக தொடர்ந்தும் இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாடு எங்களிடம் இருக்கின்றது. அவர் மற்றது இந்த பொதுச்சபையை சரியாக பயணிக்க வைக்க வேண்டிய தேவைப்பாடும் கடமைப்பாடும் அவர்கிட்ட இருக்க வேணும். நாங்கள் நம்புகிறோம். இதை சரியான வழியில் வழிநடத்தி போகின்ற கடமைப்பாடு அரியநேந்திரன் அவர்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் கணிசமான அந்த வாக்குகளை மக்கள் மத்தியில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் நாங்கள் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்து எங்களுடைய பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகின்றோம். இம்முறை ஒரு வித்தியாசமாக பொது வேட்பாளர் என்பது 100க்கு மேற்பட்ட பொது அமைப்புகளால் கொண்டு வரப்பட்டு அவர்களின் ஒத்துழைப்போடு இன்றைக்கு பரவலாக தேர்தல் பிரச்சாரமும் முன்னெடுக்கப்பட்டு இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்துருவாக்கம் ஒரு ஒரு வித்தியாசமான முறையில் மக்கள் மத்தியில் பரவலாக போய்க்கொண்டிருக்கிற ஒரு தருணமாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் நாங்கள் தமிழராக சிந்திக்க வேண்டும். தமிழராக எங்களுடைய வாக்குகளை அவர்களுக்கு சங்கு சின்னத்துக்கு வழங்க வேண்டும். ஏனென்றால் கடந்த காலங்களில் தமிழ் அரசியல்வாதிகள் கைகாட்டிய பக்கம் எல்லாம் எங்களுடைய மக்கள் போய் இந்த இன அழிப்பு போர்க்குற்றவாளிக்கெல்லாம் வாக்கு போட்ட வரலாறு நாங்கள் கண்டுகொண்ட வரலாறு. எனவே இனி தொடர்ந்தும் தமிழ் மக்கள் ஏமாறக்கூடாது. இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபை 9ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்கின்ற 57வது கூட்டத்தொடர் நடைபெற்று கொண்டிருக்கின்ற நேரம் ஒரு இன அழிப்புக்கு நீதி கோருகின்ற ஒரு பாதிக்கப்பட்ட மக்களாக நாங்கள் கேட்டுக்கொள்வது, நாங்கள் ஒரு இன அழிப்புக்கு இன்றைக்கும் இன்று வரை எங்களுடைய ஐக்கிய நாடுகள் சபையில் எங்களுக்கு இன அழிப்பு நடந்ததான்றது கூட தெரியாதவர்களாக, அதை கூட அடையாளம் கொண்டு கொள்ள முடியாதவர்களாகத்தான் ஐக்கிய நாடுகள் சபை இருக்கின்ற நிலையில் எங்களுக்கான ஒரு இன அழிப்புக்கான சர்வதேச விசாரணையும் இன அழிப்புக்கான நீதியும் இனப்பிரச்சனைக்கான நியாயமான அரசியல் தீர்வை எட்டுறதுக்குமான ஒரு கோரிக்கை 15 வருடமாக நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் முன் வச்சிருக்கிறோம். எனவே இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றுக்குமே அடிப்படையாக தமிழ் மக்கள், ஈழத்தமிழர்கள் ஒன்றுபட்டு திரட்சியாக நிற்கின்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் சர்வதேசத்துக்கு சொல்ல வேண்டும். இந்த இடத்தில் விக்னேஸ்வரன் அவர்கள், நாங்கள் உள்ளக அரசியலை இந்த இடத்தில் பேசுவதை விட வெளியக அரசியலை நாங்கள் பேசுவது பொருத்தமாக இருக்கும். கடந்த ஒரு இன்டர்வியூ ஒரு அவருடைய அறிவித்தலில் பார்த்தேன். அவர் வெளியக அரசியல் தொடர்பாக மேதகு பிரபாகரன் மட்டும்தான் பேசினார், நாங்கள் இதை பற்றியெல்லாம் பேச மாட்டோம் என்ற வகையிலே அவர் அந்த கருத்து சொல்லுவது ஒரு வேதனையான விடயம். ஏனென்றால் பலவாறான கருத்துக்களை நினைச்சு நினைச்சு மாற்றி மாற்றி சொல்லக்கூடாது. எங்களுக்கு இப்போ வெளியகமான ஒரு வெளியக ரீதியிலான ஒரு அரசியல் பார்வைக்காகத்தான் நாங்கள் இப்பொழுது ஒன்றுபட்டு ஒன்றாக திரண்டு நாங்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளரை கணிசமான வாக்குகள் எடுத்து, தமிழ் மக்களுடைய வாக்குகளை எடுத்து வெல்ல வைக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. எனவே தான் அத்தனை மக்களும் இந்த இடத்தில் இந்த கடந்த கால ஆட்சியாளருக்கு நிபந்தனை இல்லாமல் ஆதரவு கொடுத்து அவர்களுக்கு இன குற்றவாளி, போர்க்குற்றவாளி, போரை நடத்தியவன் எல்லாருக்குமே வாக்கு போட்டு ஏமாந்தது போதும், இனி வேண்டாம். இனி ஒரு தமிழனாக இந்த சிவில் அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து ஒருவரை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்குது. நாங்கள் அவருக்கு ஒருமித்து நாங்கள் அந்த வாக்கை போட்டு அவர் கணிசமான வாக்கை பெறுவதற்கு அத்தனை தமிழர்களும் தங்களுடைய வரலாற்று கடமையாக நினைத்து இதற்கான பிரச்சாரங்களை முன்னெடுப்பதுடன் தங்களுடைய இதயத்தில் மறைந்த மாவீரர்கள் அத்தனை மரணித்த பொதுமக்கள் எல்லாரையும் நினைவில் நிறுத்தி கொண்டு தமிழராக அணிதிரள்வோம். தமிழராக ஒரு தமிழனுக்கு எங்களுடைய வாக்குகளை போடுவோம். நன்றி.
அதே நேரம் கிழக்கிலிருந்து பொது வேட்பாளர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். கிழக்கிலே நேற்று பிள்ளையான் வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்திலே வந்து கூறியிருக்கின்றார், இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் வந்து தேவையற்ற விடயங்கள், நாங்கள் இந்த தேர்தலிலே வென்றால் 2 அமைச்சு பதவிகள் எடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம், அதனூடாக மக்களுக்கு நிறைய செய்ய வேண்டியிருக்கிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவ பிள்ளையானுக்கு தேவையில்லை, பிள்ளையானுக்கு தமிழ் பொது வேட்பாளர் தேவையில்லை. ஏனென்றால் பிள்ளையான் தொடர்பான பல குற்றங்கள் நீதிமன்றில் இருந்தும் இன்றைக்கு அவரை பாதுகாத்து கொண்டிருக்கின்றது ஆட்சியாளர்கள் தான் பாதுகாத்து கொண்டிருக்கணும். ஆனபடியால் அவர் இதுக்கு உடன்பட வேண்டும் என்ற தேவைப்பாடு எங்களுக்கு இல்லை. ஏனென்றால் இந்த அமைச்சுக்களுக்காகத்தானே இவ்வளவு மாவீரர்களையும் நாங்கள் இன விடுதலைக்காக கொடுத்தோம் என்ற ஒரு பக்கம் இருக்குது. ஆனபடியே பிள்ளையானினுடைய கருத்து பிள்ளையான் அமைச்சராக வந்தால் சரி என்று அதுக்குத்தான் நாங்கள் இவ்வளவு தியாகமும் செய்து இவ்வளவு போர் வலிகளையும் சுமந்து இந்த மண்ணில் வாழுறோம் என்றால் இந்த அமைச்சு பதவி எடுக்கிறதுக்கு இல்லை. நாங்கள் இந்த மண்ணில் சுய நிர்ணய உரிமையோட எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு தீர்வோடு நாங்கள் வாழ வேணுமென்றது கனவுதான் நாங்கள் நனவாக வேணுமென்று நினைக்கிறோமே ஒழிய பிள்ளையானுடைய குற்றங்கள் ஏனென்றால் ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்று வந்து ஒரு சர்வதேச தலையீடுகள் வந்தால் பிள்ளையான் செய்த குற்றங்கள் படுகொலைகள் எல்லாமே வந்து சர்வதேச அழுத்தத்தோட இலங்கை அரசு தண்டிக்கின்ற ஒரு சூழல் உருவாகும்.